Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 54. மாலோஜிராவுக்குஎன்ன குழந்தை? மாலாஜி ராவ் ராசே தனக்கு மகன் பிறக்க வேண்டுமென்று தீவிரமாக விரும்பினார். ஸ்ரீ சுவாமிகளின் அருளினால் மகாராணி கர்ப்பம் தரித்தாள். சில மாதங்களுக்கு பிறகு அனைவரும் ஸ்ரீ சுவாமிகளிடம் பிறக்கப் போவது ஆணா இல்லை பெண்ணா என்று கேட்டனர். பதிலேதும் கூறாமல் சேவகர்களை ஒரு வளையல்களை கொண்டு வருமாறு கூறினார். பின் ஸ்ரீ சுவாமிகள் கூறியது போன்றே நடந்தது. மகாராணி இரண்டாவது முறையாக கர்ப்பம் தரித்தாள். அனைவரும் ஸ்ரீ சுவாமிகளிடம் அதே கேள்வியை கேட்டனர். இம்முறையும் ஸ்ரீ சுவாமிகள் பதிலேதும் கூறாமல் எழுந்து சென்று சமையலறையில் அமர்ந்து கொண்டார். அனைவருக்கும் புரிந்துவிட்டது, ராஜாவுக்கு மகள் பிறந்தாள். மூன்றாவது முறை கர்ப்பம் தரித்த போது ஸ்ரீ சுவாமிகள் தன் தொடையை தட்டி தன் இரு கைகளையும் ஒன்றாக இணைத்து துப்பாக்கி சுடுவது போல வைத்துக்கொண்டு தாக்கு என்று கூறினார். பிறக்கப் போவது மகன்தான் என்று அனைவரும் புரிந்து கொண்டனர். ஸ்ரீ சுவாமிகள் கூறியது போலவே அடுத்த ராஜா பிறந்தார். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.